சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாயம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 31ஆம் நாள், சோபகிருது ஆண்டு நிறைவு நாள். பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 13 சனிக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை, ஐந்தாம் தேய்பிறை, ஐந்தாம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, மிருகசீரியம் மீன் நாளை காலை 5:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து பொருட்பால் அங்கவியல் அதிகாரம் 72 அவையறிதல். 711வது திருக்குறள். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. பையரவம் விரிகாந்தல் விம்மு பரிதின் நியமத்து தையலுபாகமந்தவனே தமிழ் ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் பரவி புகழ்ந்தேத்த ஐயுறவில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தன்புணலும் வெண்பிறையும் தங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காளி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லாறு எத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உன்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. கண்ணப்ப நாயனார், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவொற்றியூர் திரு அம்பர்மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. வெறிநீர் கொல ஓங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தன் சேனார் பெருமான் அழி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வா நடைவாரே. சிவஞான போதும் அவனவழதி எனும் அவை மூவினமிகின்றொக்கி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் 101. ஒருவனுக்கு இருளற்று உரிய சிற்றுரூபம் உள்ளவா விளங்கின் நன்று அரும் இப்பருவரல் உருவப்பற்று மற்றது நேர்வடுமளவு இறைபுரி தரும் ஐங்கருமம் எவ்விடத்தும் கண்டு தச்செயலைக் கைவிடுத்து அச்சம் மாதிய உள்மறுபுறாது அகற்றி தவம் செய் வழக்கால் வாழி எம் குரவன் நீடூழி. அந்தாதி அருள் சேரும் துறவியர்தம் அடிபணிந்து நெஞ்சத்து இருள் நீங்க தொண்டு செய்ய எனைத் திருத்தி ஆட்கொண்டாய். மருள் சேரும் வஞ்சகர்தம் வாய்மொழியை நம்பாமல் பொருள் சேரும் புகழ்பாடி போற்றுதற்கு பணிவேனே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.